அஸ்ஸலாமு அலைக்கும் தஆலா பரக்காத்துஹு. வந்துட்டு அப்துல் வஹ்ஹாப் பாக்கி வஸ்து தமிழ் எழுத்துலகில் எல்லாத்துக்குமே அறிந்த ஒரு மிகப்பெரிய மகான். நான் இஸ்லாமிய தமிழ் எழுத்துலகுன்னு சொல்கிறத விட தமிழ் எழுத்துலகிலேயே இவங்க ஹசரத்துடைய எழுத்துடைய அந்த வீரியம், அந்த எளிமையான போங்குங்கிறது மிக அற்புதமானது. அதை இன்ச்சு பை இன்ச்சு சுவைக்கிற நசீப் அல்லாஹ் கொடுத்தான். குறிப்பாக ஹசரத்துடைய புத்தகங்களில் இஹ்யா உலூமுத்தீன் டிரான்ஸ்லேஷனில் ஹசரத் ரொம்ப பிரபலியமானவங்க. அதில் வந்துட்டு அஜாயிபுல் கல்புன்னு ஒரு புத்தகம் சொன்னால் புரியும், எல்லா மதரசாலும் ஏழாவது ஜும்லாவில் இருக்கும். அதை வந்துட்டு நாங்கள் ஓதுறப்பையும் நாங்கள் ஓதி கொடுக்குறப்பையும் ரெண்டு டிரான்ஸ்லேஷன் இருக்கும். ஹசரத்துடையது உள்ளத்தின் விந்தை அப்படின்னு இன்னைக்கு எல்லா இதுலையும் கிடைக்கும். நம்ம கனின்னு ஒருத்தவங்க சிந்தையின் விந்தைன்னு டிரான்ஸ்லேட் பண்ணியிருக்கார். ஃபஸ்ட்டு சிந்தனை விந்தையை பொறுத்தோம்னா அரபி விட தமிழ் கொஞ்சம் கடுமையாக இருக்கும். ஆனால் விஷயம் வேர்ட் பை வேர்டு கிடைச்சாலுமே நான் ஹசரத்துடைய புத்தகத்தை எடுத்து படிச்சோம்னா அதிலே உட்காந்துருவோம். ஹசரத்துடைய அந்த ஆன்மீக புத்தகங்கள் படிக்கிறப்ப மதரசால இந்த சிக்கன் பீஃபெல்லாம் கொடுத்தா சாப்பிட மாட்டோம். அது மனசை கட்டுப்படுத்தணுன்ட்டு தள்ளி வைக்கிற அளவுக்கு உள்ளத்தில் வேலை செய்யும். நோன்பு வச்ச நான் ஹசரத்துடைய புத்தகத்தை படிச்சுட்டு அந்த தசவுடைய ஈர்ப்பில் கரெக்டாக திங்கக்கிழமை நோன்பு வச்ச இதெல்லாம் உண்டு. ஹசரத்து நாகூர் தர்காவிலிருந்து கொஞ்சம் தள்ளி வந்தோம்னா தர்காவுடைய வளாகத்துக்குள்ளேயே சாப்மார்களுடைய கொஞ்சம் அங்கே தள்ளினோம்னா அது இஎம் நாகூர் ஹனீஃபா எல்லாத்துக்கும் தெரியும். இறைவனிடம் கையேந்துங்க அந்த மக்காம் காட்டுமா அந்த பக்கம் அந்த பச்சை போர்வை போத்தி இருக்கிறது இஎம் ஹனீஃபா அவங்களுடைய கபரும். அவங்களும் அதே மாதிரி தான் தமிழ் பாடல் உலகு கவிதை உலகில் ஒரு இது வரைக்கும் அவங்களுடைய இடத்துக்கு யாருமே வரல. நம்ம காயல்பட்டினம் ஷேக் முகமது அவங்க முறையை இசையை கற்றுக்கிட்டு போனாலும் அவங்களும் சிறந்த பாடர்னாலும் அல்லாஹ்வுடைய மக்பூலியத்து இவங்களுக்கு கொஞ்சம் கூட அல்லாஹ் வந்துட்டு அந்த ரொம்ப பெரிய இது கொடுத்து. அதனால எங்கள் உஸ்தாத் அடிக்கடி ஏபி உஸ்தாத் சொல்லுவாங்க, ஜியாரத்தில் வந்து இவங்க பெரிய மகான்மார்களுடைய கபூரில் கூட்டம் இது ஒன்று, இந்த மாதிரி ஒரு சீதவிகள் இமாம்கள் மக்காமில் ஜியாரத்துக்கு ஆள் கம்மியாக இருப்பாங்க. காரணம் என்னன்னா மானசீகமான ஜியாரத்து நடந்துகிட்டே இருக்கும். அவங்க புத்தகத்தை படிக்கிற ஒவ்வொன்றும் ஜியாரத்து தான். அல்லாஹ் அதன் மூலியமா தீனை இஹையா பண்ணுறான். தசவுஃபானவங்களுக்கு அவங்களுக்கு நேரடியாக ஜசதை வர வச்சு அதை அதிகப்படுத்துறாங்கிற கருத்து சொல்லுவா. ஹசரத்துடைய அஹ்லு சுன்னாவுடைய அகீதா நம்ம பேசுறது அவங்களுக்கு கேட்குது, அவங்க நமக்காக துவா செய்வாங்கங்கிறது அஹ்லு சுன்னாவுடைய ஆணித்தரமான அகீதா.
நிச்சயமா நிச்சயமா இன்ஷா அல்லாஹ்.
அதுக்கு நிறைய இஸ்பாத் உண்டு. அதனால் ஹசரத் இப்போ நாங்களும் நம்ம 4 ஆளுங்கள் இது சொன்ன மாதிரி ஹசரத் சொல்ற இந்த புகாரியால் முடிச்சவங்க இதுங்க. நாங்கள் எழுத்துலகுல செய்யணும்னு செஞ்சுட்டு இருக்கிறோம். அல்லாஹ் வந்துட்டு எந்த பிணக்கம் இல்லாமல் அல்லாஹ்வுடைய மக்பூலியத்தை செய்யணும்ட்டு சில ஹசரத்தை பற்றினா பேர் அவங்க இது.
எல்லாம் உங்க சேவையை மென்மேலும் வெற்றியாக்கி தருவாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. எனக்கு வந்து சொந்த ஊர் திருநெல்வேலி. நான் நாகூர் வந்து ஒரு 10 வருட காலம் ஆகுது. அதனால் ஹஸ்ரத்தை பற்றி முழுமையான விவரங்கள் தெரியாட்டாலும் எனக்கு தெரிஞ்ச ஒரு சில செய்திகள், ஹஸ்ரத் அவங்க வாழக்கூடிய காலத்தில் அவங்க பாக்கியத்தில் இல்மு படித்தவங்க. அதுக்கு பிறகு நாகூர் ஷெரீஃபில் நிறைய சேவைகள் பண்ணியிருக்கிறாங்க.
இவர்களால் பயனடைந்தவர்கள் ஏராளம் ஏராளம் இருக்கிறாங்க. அவங்களோட பழகுனவங்க, அவங்களோட இருந்தவங்க சொல்லக்கூடிய செய்திகளை நம்ம கேட்குறோம். அதை கேட்கும் போதே நமக்கு பெரிய ஆச்சரியங்கள் ஏற்படுது. அந்த அளவிற்கு ஆன்மீக ரீதியாகவும் உலக ரீதியாகவும் பல அற்புதங்களையும் பல சேவைகளையும் பல மக்களுக்கும் கொடுத்தவங்க தான் இந்த அப்துல் வஹ்ஹாப் பாகவி ரஹமத்துல்லாஹி அலைஹி என்ற மகான். அல்லாஹ் தஆலா அவங்களுடைய துவா பரக்கத்து நமக்கும் கிடைக்கணும். அவங்க எந்த நேரான பாதையில் சென்று அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை பெற்றாங்களோ அந்த அல்லாஹ்வுடைய பொருத்தம் நமக்கும் கிடைக்கிறதுக்கு நம்ம துவா செய்வோம். அதே மாதிரி ஹஸ்ரத் அவர்கள் நிறைய அரபு கித்தாபுகளை தமிழாக்க செய்திருக்கிறாங்க. அதே போன்று நிறைய மார்க்க விளக்கங்களும் நிறைய கித்தாபுகள், உபதேச கித்தாபுகளும் எழுதியிருக்கிறாங்க. நிறைய நபர்கள், அவங்களுடைய மாணவர்கள், அவங்களுடைய சார்ந்தவர்கள் வருடம் முழுவதும் வந்து ஜியாரத்து பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அல்லாஹ் அவங்களுடைய பரக்கத்தை நமக்கும் தந்தருள் புரிவானாக இன்ஷா அல்லாஹ்.
அது மாதிரி இன்னொரு செய்தி எடுத்து ஹசரத்துடைய எழுத்துல நமக்கு பழக்கம் பண்ணோம். அல்லாஹ் வந்துட்டு அவங்க எழுதின எல்லா புத்தகமும் படிக்கிற நசீபை கொடுத்தான். நம்ம கண்ட ஒரே ஒரு புக்கு
அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். ரொம்ப பெரிய பாக்கியம். அவங்களுடைய துவா பரக்கத்தை கொண்டு நீங்களும்
கண்டிப்பாக நமக்கு கிடைக்காத ஒரே ஒரு புத்தகம் ரொம்ப தெரியாது, நட்பின் பெட்புன்னு சொஹபத்து பற்றி அது சுஹபத்தை டிரான்ஸ்லேட் பண்ணுற. அது புகாரியில் இருக்கும்போது அந்த கிதாப் சிவப்பு கலர் இன்னும் கண்ணுக்குள்ளே நிற்கி கிடைச்சிச்சு.
இன்ஷா அல்லாஹ் அதை நம்ம
அதை படுத்தோம், அப்புறம் கிடைக்கல. அங்கே யூனிவர்சல் பப்ளிஷர்லேயே கேட்டோம்.
இல்லை அவங்களுடைய குடும்பத்தார்கள் நமக்கு தெரிஞ்சவங்க தான்.
இருந்தால் அந்த பழைய புத்தகம் இருந்தாலும் அது கிடைக்கல.
நம்ம அவங்களையே சந்தித்து முயற்சி பண்ணி நம்ம அதையும் நம்ம இது பண்ணிக்கலாம்.
நம்மள்ட்ட நெருக்கமானவங்க கேட்பாங்க, சவலத்துங்க அதிர்த்து புத்தகம் நாங்கள் படிக்கணும், ஃபஸ்ட்டு எதை படிக்கிறது எதை செய்கிறதுங்கும்போது நான் சொல்கிறது மக்களுக்கும் இதாக இருக்குங்கிறதுக்காக பிகினிங்கில் படிக்கிறதா பாவ மன்னிப்பு கிதாபு தௌபா டிரான்ஸ்லேட் அப்படியே உள்ளத்தை இறுக்கி பிடிக்கும்.
சுப்ஹானல்லாஹ்.
அது ஒவ்வொரு இதை படிக்கும்போது அந்த மாதிரி முகமது தம்பி இவங்க மாதடி அவங்க நம்ம சஹாபாக்களுடைய இது இருக்குது, திண்டுக்கல்ல அடங்கியிருக்கிற அவங்க சேரத்துக்கும் போனோம். அவங்களுடைய எப்படி அவங்க கண்ணீர் சுரிஞ்சுட்டே நான் கர்ச்சிப்பை கையில் வச்சுட்டே எழுதினேன் அழுதுட்டு.
சுப்ஹான்
அதை படிக்கிறவங்க அதை அழுகாம வைக்க முடியாத இறுதி திருநமையும் இறுதி நாட்கள் இவங்கெல்லாம் ஒரு சந்தர்ப்பத்தில் எம்ஆர்எம் அப்துல் ரஹீம் அவங்க இவங்கெல்லாம்.
சுப்ஹானல்லாஹ்.
அதனால் பாவ மன்னிப்பு ஃபஸ்ட்டு இது. ரெண்டாவது வந்துட்டு மின்ஹாஜுல் ஆபிதீன் எல்லா மதரசாலும் ஏழாவது ஜும்லால இருக்கிறது. அது வந்து பக்தர்களின் பாதைன்னு இது பண்ணியிருக்கா. அது ஏறத்தாழ ஒரு 50 முறையாவது படிச்சு ஒவ்வொரு முறையும் படிக்கிறப்ப உள்ளத்துல அது என்னமோ பண்ணும்.
சுப்ஹான் அல்லாஹ் அவங்களுடைய துவா பரக்கத்துல உங்களுடைய கல்வி குழு, ஆலிம்கள் குழு இன்னும் பல வெற்றிகளை இந்த
அதனால இன்ஷா அல்லாஹ் அதையும் எல்லாரும் படிங்க. அல்ஹம்துலில்லாஹ்.
ஹஜரத்துக்கு ரொம்ப நாள் ஆசை
ஆமாம்,
சமுதாயத்துக்கு செய்யணும்.
ஜியாரத் செய்யணும்.
பல
இன்னொன்று பெரிய விஷயம், நம்ம பல முறை அல்லாஹ் எஜமான்ட்டு வந்திருக்கோம். எஜமானுடைய துவா பரக்கத்து தான் நமக்கு ஈமான் கிடைச்சது.
நிச்சயமா.
இங்கே தான் இறங்கியிருக்கா, இங்கே நாகூர் ஹனீஃபா அவங்களுடைய மக்காம் இங்கே தான் பக்கத்தில் இருக்குங்களே தெரியாது.
சுப்ஹானல்லாஹ்.
அது நமக்கு ஷாவுல் ஹமீது தான் அந்த வாய்ப்பை அமைச்சு கொடுத்தா.
அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் அவங்களுக்கு அந்த பரக்கத்தை கொடுக்கணும் இன்ஷா அல்லாஹ்.
அதுதான் இன்ஷா அல்லாஹ். நீங்கள் சரி ஏதாவது அது தங்கம் அந்த அதை இதை ஜூம் பண்ணுங்க.
அதான் அதை பிடி தம்பி. அது சொல்லுங்க, அந்த அவங்க அதுவே சொல்லுங்க. கருப்பு
அது அவங்க அப்படியே ஜூம் பண்ணுங்க.
அது மீன்.
ஹசரத்துடைய பிறப்பு பாருங்க, 8வது தேதி 10வது மாதம் 1933. ஏறத்தாழ 36 தானே முழு சாம்ராஜ்யம்ன்ட்டு டிக்ளேர் பண்ணது. இந்திய சுதந்திர போரில் சர்வ சுதந்திரம் அப்படின்னு டிக்ளேர் பண்ண அதுக்கு முன்னாடி ஹசரத்து பிறந்துட்டார். 9/9/2002 தான் வஃபாத்து. அல்லாஹ் வந்து கொஞ்சம் நசீப் வந்து ஹசரத் சந்திச்சிருக்கலாம். 2002 நான் மாசாக்கு போகும்போது 2004. ஆனால் ஹசரத் ஹயாத் இருக்கும்போது புத்தகத்தை படிக்க ஆரம்பிச்சிருக்கேன். நான் 10th 8th படிக்கும்போது அல்ல எங்கள் தகப்பனார் வாங்கிட்டு வருவா, வாங்கிட்டு வந்தால் படிக்க ஆரம்பிச்சிச்சு. அல்லாஹ் நசீப் தரல.
சார் அந்த புக்கும் கிடைக்குமா? அது
நட்பின் பெற்பு.
அந்த புக்கு அவங்க ரெண்டு மருமகன்கள் ரெண்டு பேர் இருக்கிறாங்க.
கேட்டு பாருங்க. கேட்ட ஒரு ஜெராக்ஸ் கூட கிடைத்தா ரொம்ப இதாக இருக்கும்.
بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس.
بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين.
ஆமீன்.
اللهم صل على سيدنا وشفيعنا ومولانا محمد وآله وبارك وسلم.
ஆமீன்.
ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين.
ஆமீன்.
اللهم أوصل ثواب ما قرأناه من كلامك العزيز.
ஆமீன்.
هذه هدية واصلة ورحمة نازلة وبركة شاملة وتحفة كاملة منك إلى روح سيدنا وسندنا وشفيعنا ومولانا محمد صلى الله عليه وسلم.
ஆமீன். ஆமீன். ஆமீன்.
ثم إلى حضرات جميع الأنبياء والأولياء والعلماء والشهداء والصالحين.
ஆமீன்.
ثم إلى حضرة شيخنا غوث الأعظم محي الدين عبد القادر الجيلاني بغدادي قادري رضي الله تعالى عنه.
ஆமீன்.
ثم إلى حضرة شيخنا قطب المجيد سيد عبد القادر شاغل حميد الناغوري مانيكبوري رضي الله تعالى عنه.
ஆமீன். ஆமீன்.
ثم إلى حضرة شيخنا سيد محمد يوسف صاحب عارف بالله قادري شتاري ناغوري رضي الله تعالى عنه.
ஆமீன்.
ثم إلى حضرة سيدتنا وأمنا سلطانة بيبي أما صاحبة رضي الله تعالى عنها.
ஆமீன்.
ثم إلى حضرة شيخنا وأستاذنا عبد الوهاب باقوي قادري شتاري ناغوري رضي الله تعالى عنه.
ஆமீன்.
اللهم انفعنا بعلومهم وبركاتهم في الدارين.
ஆமீன்.
اللهم اجعلنا من أهل السنة والجماعة.
ஆமீன்.
ولا تجعلنا من أهل البدعة والضلالة.
ஆமீன்.
ببركة هؤلاء المذكورين.
ஆமீன்.
صلى الله تعالى وسلم على سيدنا وشفيعنا ومولانا محمد وآله وصحبه أجمعين.
ஆமீன்.
برحمتك يا أرحم الراحمين.
ஆமீன்.
والحمد لله رب العالمين.
ஸல்லல்லாஹு
على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد يا رب صل عليه وسلم.
உங்களை அப்படியே உங்களை ஒரு சின்ன அறிமுகம்.
இன்ஷா அல்லாஹ் நான் நாகூர் ஷரீஃபில் எஜமாவுடைய தர்கா குளத்துக்கு பக்கத்தில் கலீஃபா சாஹிபு தெருங்கிற தெருவில் தோலை சாஹிபு தைக்கால்ங்கிற ஒரு தைக்கால் பள்ளி இருக்குது. ஒரு வழி எஜமானுடைய பேரப்புள்ள அவங்களுடைய மக்காமும் ஒரு தொழுகை பள்ளியும் இருக்குது. அங்கே இமாமா பணியாற்றிட்டு வரேன்.
அல்ஹம்துலில்லாஹ்.
இன்ஷா அல்லாஹ் என்னுடைய பரக்கத்துக்கும் துவா செய்யுங்க இன்ஷா
கண்டிப்பா கண்டிப்பா இன்ஷா அல்லாஹ். இதுக்கு ஏற்பாடு ஜஃபருல்லா சகாஃபி ஹஸ்ரத். அதை விட ரொம்ப எங்கள் அன்பிற்குரிய பொறையார் இமாம் ஷாகுல் ஹமீது ஹஸ்ரத், வடகரை ஹசரத் தான் இவ்வளோ சிரமத்துக்கு மத்தியில் வந்திருக்கிறா. அதனால ஹசரத் வந்தது தான் எல்லா சிறப்பு. அதான் நல்லதாக்கி தட்டு. ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸல்லல்லாஹு சுமார் அப்படியே உங்களுக்கு ஃப்ரண்ட் கேமரா போட்டு காட்டிடுங்க. நம்ம நண்பர் இத்தனைக்கு நம்மளுக்கு ரொம்ப அப்படியே அப்படியே அவர் முகத்தையும் அவர் முகம் ரெக்கார்ட் ஆகணும். இங்க உமர் நம்ம நண்பர் பொறையாரில் ஒரு மாதம் சம்மர் கிளாஸில் மிகப்பெரிய உதவி செஞ்சவர், கூடவே இருந்தவர். பல இடத்துல எங்கே இருந்தாலும் சோர்ந்துடாதீங்க நான் வந்துடுறேன், நமக்கு பல இடத்துல ஹெல்ப்பாக இருந்தவர். நல்லா பரக்கத்து தரட்டும், நல்லா இன்ஷா அல்லாஹ். ஆமாம் ஆமாம்.
இந்த இடம் வந்து தர்கா ஷரீஃப் ஷாஃபி மதார் மதார் மரைக்கார் பள்ளிவாசல் அந்த பக்கம் இருக்கு.
ஆ ஆ ஆ ஆ
அந்த மதார் மரைக்கார் பள்ளிவாசலுக்கு பக்கத்தில் உள்ள வாசல்ல தான் இந்த இடம் அமைஞ்சிருக்குது. பாதுஷா நாயத்தினுடைய குடும்பத்தை சார்ந்த பல வாரிசுதாரர்கள் இங்கே அடக்கம் செய்யப்பட்டிருக்கிறாங்க. எல்லாருடைய துவா பரக்கத்தையும் அல்லாஹ் நம்ம எல்லோருக்கும் கிடைக்க செய்வானாக.
ஆமீன்.
ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.
ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு
அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
அலைக்கும் அஸ்ஸலாம் ரஹ்மத்துல்லாஹி.